பிரதமர் திரு narendra modi அரசின் smart city திட்டத்தின் மூலம் மீண்டும் பொலிவுறும் வேலூர், தஞ்சாவூர் நகரங்கள். மக்கள் பெருக்கத்தாலும் சுற்றுச்சூழல் பிரச்சனையாலும் பொலிவிழந்து வரும் இந்திய நகரங்களை மீண்டும் நவநாகரிக நகரங்களாக மாற்றும் திட்டம்தான் பிரதமர் narendra modi அரசின் முதன்மை திட்டமான சீர்மிகு நகர திட்டம் என்று அழைக்கப்படும் smart city திட்டமாகும். இந்த திட்டம் சென்ற 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 25ஆம் தேதியன்று நகர்ப்புற மேம்பாட்டுத் துறையினரால் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் 100 சீர்மிகு நகரங்களை நாடு முழுவதும் 5 ஆண்டுகளில் உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. முதல் சுற்றில் தமிழகத்தில் இருந்து சென்னை மாநகராட்சி மற்றும் கோவை மாநகராட்சி smart city திட்டத்திற்காக தேர்வு செய்யப்பட்டன. இந்திய அளவில் 40 நகரங்களை தேர்ந்தெடுத்து அதில் தமிழகத்தில் 4 நகரங்கள் தேர்வாகின. அவை மதுரை, சேலம், தஞ்சாவூர் மற்றும் வேலூர் ஆகியவையாகும். இந்த திட்டத்தின் கீழ் வேலூர் மாநகராட்சி பகுதிகளில் சாலைகள் அமைத்தல், வீடுகளுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இணைப்பு, கோட்டை அழகுபடுத்துதல், பாதாள சாக்கடை திட்டம், வணிக வளாகங்கள் கட்டுதல் உட்பட பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ரூபாய் 985 கோடி ரூபாய் செலவில் இந்த வளர்ச்சிப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இவற்றில் 35 கிலோமீட்டருக்கு ஸ்மார்ட் சாலைகள் அமைத்தல், அங்கன்வாடி மையங்கள், பாதாள சாக்கடை திட்டம், நவீன வாகன நிறுத்துமிடம், 140 அரசு கட்டிடங்களில் சோலார் தகடுகள் பொருத்துதல். மத்திய அரசின் இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக வேலூர் கோட்டையை அதன் பழமை மாறாமல் மீண்டும் அழகுபடுத்தும் பணிகள் தற்போது முடிவுறும் கட்டத்தில் உள்ளன. அதன் பகுதியாக கோட்டையை சுற்றியுள்ள அகழிகள் தூர்வாரப்பட்டு ஒரு புதிய நீர்நிலை அமைப்பை உருவாக்கியது போல தோற்றமளிக்கின்றது. மேலும் கோட்டையில் பொழுதுபோக்கு அம்சங்களை அதிகரிக்கும் வகையில் walking track, amphitheatre, gallery உள்ளிட்ட பணிகளும் தொடங்கப்பட உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. வேலூர் மக்கள் மிகவும் எதிர்பார்த்தது பாதாள சாக்கடை திட்டமாகும். இது வேலூர் மக்களின் பல ஆண்டு கனவாகும். மத்திய அரசின் smart city திட்டத்தின் மூலம் மாநில அரசின் ஒத்துழைப்புடன் இங்கு நனவாகி வருகின்றது. மின்னல் வேகத்தில் நடைபெற்று வரும் இந்த பணிகள் 2021ஆம் ஆண்டிற்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல தஞ்சையில் smart city திட்ட சிறப்பு நோக்க நிறுவனம் அமைக்கப்பட்டு திட்டப்பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. தஞ்சை சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் இந்த மொத்த திட்டங்களின் மதிப்பீடு ரூபாய் 903 கோடியே 75 லட்சம் ஆகும். மத்திய மாநில அரசுகளின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டத்தின் கீழ் தஞ்சையில் தற்போது குடிநீர் மேம்பாட்டு திட்டம், விடுபட்ட இடங்களில் பாதாள சாக்கடை அமைத்தல், பூங்கா மேம்படும் பணி மற்றும் குளம் மேம்படுத்தும் பணி, பழைய பஸ் நிலையம் மேம்படுத்தும் பணி, அகழி மேம்படுத்தும் பணி, தஞ்சை காமராஜர் மார்க்கெட், கீழவாசல் சரபோஜி மார்க்கெட் மேம்படுத்துதல் பணி, தேங்கியுள்ள திடக்கழிவுகளை தரம் பிரித்து அகற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு குடிநீர் மேம்பாட்டு திட்ட பணிகளின் கீழ் புதிய நீரேற்று நிலையம் அமைத்தல், புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், குடிநீர் குழாய்கள் சீரமைத்தல், குடிநீர் தொட்டி கட்டுதல் உள்ளிட்ட பணிகளும் இந்த திட்டத்தின் கீழ் நடைபெற்றுள்ளன. தஞ்சை சிவகங்கை பூங்கா, மணிக்கூண்டு பூங்கா உள்ளிட்ட பூங்காக்களும் சீரமைக்கப்பட்டுள்ளன. தஞ்சை மேலுவீதி ஐயன்குளம், சாமந்தன் குளம் உள்ளிட்ட குளங்களிலும் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்தியா முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 40 நகரங்களில் திட்டங்களை செயல்படுத்துவதில் தஞ்சை 6வது இடம் பெற்றது என்பது நம் தமிழகத்திற்கு கிடைத்த கௌரவமாகும்.